எவ்வளவு பெரிய உறுதிமிக்க ஒரு சமுதாயம். பாரசீக வெற்றியை முடித்துவிட்டு படை தளபதிகள் எல்லோரும் என்ன செய்றாங்க, படை அணிகள் எல்லாம் உமர் இப்னுல் கத்தாபிடத்தில் வாரார்கள். எது? அல் பைத்துல் அபியல், வெள்ளை மாளிகையுடைய எல்லா பொக்கிஷங்களையும் அணிஞ்சு கண்டு, அந்த ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சு கண்டு, எல்லாம் ஒரு அதாவது நம்ம வெற்றி பெற்று விட்டோம் என்பதை காட்டுவதற்காக, உமர் இப்னுல் கத்தாபை சந்தோஷப்படுத்துவதற்காக அத்தனை பேரும் பாரசீகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் அவர்களுடைய அந்த அலங்காரமான தோற்றத்தை கண்டவுடன் தலையை குனிந்தார். அன்புள்ள சகோதரர்களே, பாரசீக வெற்றி என்றால் என்ன தெரியுமா? ஒரு பெரிய இரண்டு வல்லரசுகள்ல ஒரு வல்லரசை வெற்றி கொண்ட மாதிரி உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் தலையை குனிந்தார்கள். ஆச்சரியமாக இருந்தது. வளமையாக படையை உமர் இப்னுல் கத்தாப் கடுமையாக அழகான முறையில் வரவேற்பார்கள். நேர போய் என்ன செய்யறாங்க, மனைவிமார்கள்ட்ட போய் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட, சிறந்த நபித்தோழர்கள்ட்ட சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க எப்படி போனீங்களோ, எந்த ட்ரெஸ்ஸோட போனீங்களோ அந்த ட்ரெஸ்ஸோட உமர் இப்னுல் கத்தாபை சந்திங்க, வெற்றி வாகையில் எப்படி வந்தீங்களோ அந்த ட்ரெஸ்ஸுகளை களைஞ்சிருங்க என்றாங்க. சர்வசாதாரண ட்ரெஸ்ஸோட போன நேரத்தில் முன்னால எதுவுமே நடக்காத மாதிரி உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் எங்களை வரவேற்றார்கள். இந்த வரவேற்றதுக்கு பின்னால அந்த நபித்தோழர்களுடைய, அந்த படை வீரர்களுடைய மனதில் எல்லாம் ஒரு சங்கடம், ஏன் உமரெல்லாம் இப்படி இருக்கணும், கொஞ்சம் மாறணும் என்பதற்காக வேண்டி நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மனைவிமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற இடத்தில் போய் உபதேசம் சொல்றாங்க. பேசுங்க, கொஞ்சம் மாற சொல்லுங்க, கொஞ்சம் ஆடைகளை வந்து என்ன செய்யுங்க, ஒரு மன்னருக்கு போன்ற ஆடைகளை அணிய சொல்லுங்க அப்படின்னு கம்பீரமாக ஒரு தோற்றத்தை காட்டுவதற்காக பேசுகிறார்கள். நபித்தோழர் மனைவிமார்கள்லாம் வராங்க. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பேசுகிறார்கள். நம்ம இப்படி இருக்கிறோமா இல்லை, நீங்க இருப்பது சரி, ஆனா எங்களோட சிச்சுவேஷன் சூழல்கள் பத்தி எல்லாம் சொல்லி பேசுறாங்க. உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். கேட்ட பின்னால் சொல், அக்கது ஃபரகுத்தும், நீங்க சொல்லிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னவர் சொன்னார்கள், ஹப்சாவே, நபிகளார் அவர்கள் வாசலுக்கு வைத்த அதே பலகையை, அதே மறைப்பை கீழே வைத்து இருப்பதற்கும் பயன்படுத்தியது ஞாபகம் உண்டான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னாங்க. கோதுமையை அப்படியே அரிப்பதற்கு எந்த வழியும் இல்லாமல் அதை வாயிலே போட்டு தண்ணீர் குடித்து விட்டு தூங்கியது ஞாபகம் உண்டான்னு கேட்டார்கள். ஆம் என்றார்கள். தூங்குவதற்கு வழி இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணலிலே படுத்தது உங்களுக்கு ஞாபகம் உண்டான்னு கேட்டார்கள். ஆம் என்று சொன்னார்கள். மரணிக்கின்ற பொழுது சாதாரண கோதுமைகளை தவிர வேறு எதையும் விட்டு செல்லாமல் மரணித்தார்களே, அது உங்களுக்கு ஞாபகம் உண்டான்னு கேட்டார்கள். ஆம் என்றார்கள். வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, எமது மூன்று பேருக்கும் உதாரணம் என்ன தெரியுமா? எனக்கும் அபூபக்கருக்கும் உமருக்கும் மூன்று பேருக்கு என்ன உதாரணம் தெரியுமா? ரலியல்லாஹு அன்ஹும், ஒருவர் போய்விட்டார், அவரை தொடர்ந்து எனது தோழர் இரண்டாவது நபர் நடந்து போய்விட்டார், அவரோடு சேர்ந்து விட்டார். மூன்றாம் நபர் நான், அவர்கள் வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். நான் வலதிலோ இடதிலோ வளைந்து சென்றால் நான் வழி தவறி விடுவேன். நிச்சயமாக மரணிக்கின்ற வரைக்கும் என்னை நீங்கள் மாற்ற முடியாது என்று சொல்லி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஆட்சி இந்த மாதிரியான அலங்காரங்கள் எல்லாம் குவிந்த நேரத்தில் அவர்களை அது எந்த வகையிலும் திசை திருப்பவில்லை என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிலைமை நம்மிடத்திலே வர வேண்டும், மாற வேண்டும். நான் எங்களிடத்தில் இந்த காலத்தில் வேண்டப்படுவதெல்லாம் ஹலாலை விடுவதற்கல்ல, ஹராமை விடுவதற்கு தான்.